ஸோ ஆகவே இந்த இண்டஸ்ட்ரி ஃபிஷ்ஷிங் நிறுத்தலைன்னு சொன்னால் நம்ம கடல் அந்த பதினெட்டு பெர்சன்ட் மீன் கூட இருக்கவே இருக்காது. இயேசுநாதர் பாருங்கள், ப்ராப்ளத்தை கண்டுபிடிச்சி தீர்வும் காணுகிறார். இந்த மக்களுக்கு வந்து மீன் பிடிக்காதீங்கன்னு சொல்ல சொன்னாலும் கூட வேற வேலை கொடுங்க, வேற வேலையை உருவாக்குங்க. சும்மா மீன் பிடிக்காதீங்க, கடலில் மீன் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நம்ம ப்ராப்ளத்தை மட்டும் சொல்லியிருந்தால் பிரயோஜனம் கிடையாது. But we have to create new jobs, new opportunities. அதை கிரியேட் பண்ணால் தான் இந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ண முடியும். இயேசுநாதர் அழகாக ஒரு உதாரணமாக செயல்பட்டிருக்கிறார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ நல்ல எக்ஸாம்பிள், அவர்கிட்ட இருந்து கற்றுக்கலாம். இந்த கடலை நம்ம கட்டாயம் காப்பாற்றலாம். இயேசுநாதருடைய வாழ்விலே கடலின் மேல் அவரது சிறப்பு பார்வை அதிகமாக இருந்ததை நாம் விவிலியத்திலிருந்து தெரிந்து கொள்ளலாம். கடல் மேல் நடந்திருக்கிறார். கடல் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. பெரிய புயல் நடக்கின்ற பொழுது இயேசுநாதர் அந்த படகிலே தூங்கி கொண்டிருந்ததாக வேதம் சொல்கிறது. அவர் எழுந்து காற்றையும் புயலையும் கடிந்து கொண்டதாக நாம் வாசிக்கிறோம். கடைசியாக சீடர்கள் பிரமிக்கிறார்கள். காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் யாராக இருக்கலாம் என்று ஆச்சரியப்பட்டு கேட்கிறார்கள். இயற்கையின் மேல் ஆண்டவருக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கிறது. சங்கீதம் எண்பத்தி ஒன்பதில் நாம் வாசிக்கிறோம், கொந்தளிக்கும் கடலை படைத்தவர் ஆண்டவர், சீறி எழும் அலைகளை அடக்கக்கூடிய சக்தியை படைத்தவர் ஆண்டவர் என்று சங்கீதம் எண்பத்தி ஒன்பதில் நாம் வாசிக்கிறோம். அதைத்தான் செய்து காட்டுகிறார் இயேசுநாதர். இறையாதே சும்மா இரு, கடலோடு உறவாடுகிறார். கடவுளுக்கு ஒரு பிரசங்கம் செய்கிறார் அன்றைய தினம். அதனோடு பேசி கடலையும் ஆசீர்வதிக்கின்றார். பல தடவை நாம் வாசிக்கிறோம், படகில் அமர்ந்து கொண்டு மக்களுக்கு போதனை செய்கிறார், பல பிரசங்கங்களை செய்கிறார். சில வேளைகளிலே இயேசுநாதர் எங்கே போனார், எங்கே போனார், எங்கே போனார் என்று சீடர்களும் தேடுகிறார்கள், மக்களும் தேடுகிறார்கள். கடைசியாக பார்த்தா கடல்ல போட்டில் இருக்கார். கடல் மேலே அவருக்கு அவ்வளவு பாசம். தாய் மடியில் இருப்பது போல, தாயைப் போலவே அந்த கடவுளை அவர் நேசிக்கிறார். அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கடல் மேல் நமக்கு எவ்வளவு மரியாதை இருக்க வேண்டும், எவ்வளவு பக்தி இருக்க வேண்டும், கடல் மேல் நமக்கு எவ்வளவு பாசம் இருக்க வேண்டும்.